வணக்கம். நாம் தற்பொழுது பெரிய சக்கிலிச்சி ஏரியில் இருக்கும் நடுகல்லின் வரலாற்றை ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறோம். தற்பொழுது பெரிய சக்கிலிச்சி ஏரியில் இருக்கும் நடுகல்லை காணொளியில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியில் காட்டும் நடுகல்லில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் இந்த தகடூரை தலைமையிடமாக கொண்ட கிழக்கு தொடர்ச்சி மலைகள் பரந்து விரிந்து காணப்படும் சேர்வராயன் மலைக்குன்று பகுதியில் இருக்கும் இந்த பள்ளத்தாக்கு மற்றும் அழகிய வயல்வெளிகள் நிறைந்த இந்த மண்ணை ஆட்சி செய்தவர் புலியார் மகன் நள்ளி என்னும் அரசர். அவர் இங்கு வாழும் சக்கிலியர் சமூக மக்களின் போர் திறன் மற்றும் போர் தியாகங்களை போற்றும் விதமாக பெரிய சக்கிலிச்சி ஏரி மற்றும் சின்ன சக்கிலிச்சி ஏரி என்ற இரண்டு ஏரிகளை வெட்டி சக்கிலியர் சமூக மக்களின் போர் தியாகத்தை போற்றும் விதமாக மரியாதை செய்துள்ளார். கிபி 8ஆம் நூற்றாண்டில் மற்றும் அதற்கு முன்பே இந்த நிலத்தில் சக்கிலியர் சமூக மக்கள் உழவு குடிகளாக, வேளாண் குடிகளாக, தொல்குடிகளாக, போர்க்குடிகளாக வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு இந்த வீர வரலாறே முக்கிய சான்றுகளாக திகழ்கிறது. உறவுகளே, நம் சக்கிலியர் சமூக மக்கள் ஆதி தொல்குடிகள், பழங்குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதற்கு இந்த வரலாறு இந்த பொது சமூகத்திற்கு கற்பிக்கிறது. சக்கிலியர் சமூக மக்கள் போர்க்குடிகளாக, உழவு குடிகளாக வாழ்ந்தார்கள். அவர்களின் தியாகத்தை, உழைப்பை மெச்சும் விதமாக, போற்றும் விதமாக புலியார் மகன் நள்ளி என்ற பேரரசர் சக்கிலியர் சமூக மக்களின் பெரிய சக்கிலிச்சி மற்றும் சின்ன சக்கிலிச்சி என்ற இரு போர் வீரர்களின் போர் தியாகத்தை போற்றும் விதமாக பெரிய சக்கிலிச்சி ஏரி மற்றும் சின்ன சக்கிலிச்சி ஏரி என்ற இரண்டு ஏரிகளை வெட்டி மரியாதை செய்துள்ளார். தற்பொழுது பெரிய சக்கிலிச்சி ஏரியில் இருக்கும் நடுகல்லை நாம் காணொளியில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். களத்தில் வரலாற்று ஆய்வில் கந்தசாமி பெருமாள் மற்றும் வீரபாண்டியை சேர்ந்த நண்பர் முருகன் அவர்கள்.
தற்பொழுது ஏரியில் நீரின்றி இருப்பதால் ஏரியின் நிலப்பகுதியை காண்கிறோம். விரைவில் மழை பொழிந்து ஏரி நிரம்பிவிடும். அப்பொழுது ஏரியை பார்வையிடுவதற்கு அவ்வளவு அழகாக இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக காட்சியளிக்கும். பார்ப்பதற்கே இதயம் மகிழும், அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் சேர்வராயன் மலைகள் அமைந்திருக்கும் இயற்கை எழில் சூழ்ந்த மரங்கள் நிறைந்த மண்வளம் சிறந்த வேளாண் விளைநிலங்கள் நிறைந்த பசுமையான பள்ளத்தாக்கு பகுதி. நமது சக்கிலியர் சமூக மக்களின் வீர வரலாற்றை பாதுகாப்போம். நம் சக்கிலியர் சமூக மக்களின் வீர வரலாற்றை உலகெங்கும் இருக்கும் அனைவருக்கும் கற்பிப்போம். நன்றி.